ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை தொடங்கிக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது 5ஆம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். மேசராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே காலபுருஷனின் முதல் ராசியான மேசராசி. இந்த மேசராசியை பொறுத்த வகையில் வேகம், விவேகம் கொண்டவங்க. அது மட்டும் இல்லாமல் எதுலையும் ஒரு துடிப்போட எடுத்த காரியத்தில் ஜெயிக்கிற வரையும், அந்த எடுத்த காரியத்தில் என்ன முடிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற வரையும் போராடக்கூடிய ஒரு ராசி தான் நம்ம மேசராசி அன்பர்கள்.
அதே போல் பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடியவங்க நம்மது. ஓகேங்களா? அதே நேரத்தில் கோபம் வரும், குணமும் இருக்கும். அதே போல் ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இவங்கள்ட்ட நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நிர்வாகத்திறன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே ஒரு கரைகண்ட விஷயமா இருக்கும். அந்த வகையில் இவங்களை பொறுத்த வகையில் இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, ராசிநாதன் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாரு? இரண்டாம் இடத்துல இருக்கிறார், குருவோட சேர்ந்து இருக்கிறார். குரு வந்து யாருன்னா பாக்கிய அதிபதி, 9 குடையவராக இருக்கிறார். 9 குடையவரோட சேர்ந்து தனக்காரகனோடு சேர்ந்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா, குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அப்போ என்ன நடக்கும்? குடும்பத்திற்கான தன வரவு, வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நல்லபடியாக போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் ராசிநாதன் செவ்வாய் பகவான் 2ல் இருக்கிறது அப்படிங்கிறது பேச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆமாம், பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பேசுகிறது, இறை வழிபாடு சார்ந்த விஷயங்களை பேசுகிறது, அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுகிறது அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது இந்த காலகட்டத்தில், இந்த ஆடி மாதத்தில். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய 2 குடையவர் 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். அப்போ வீடு, வண்டி, வாகன யோகங்கள்லாம் அந்த காலத்தில் உண்டு. அப்போ இந்த காலத்தில் வரக்கூடிய ஆடி மாதம் வரக்கூடிய ஏதேனும் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு திட்டமிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆடி ஆஃபரை பயன்படுத்தி நீங்கள் வண்டி வாகன வீடுகள்லாம் வாங்கலாம். வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. வாகனத்தை சேஞ்ச் பண்ணிக்கலாம், வண்டிகளை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. வீடு சம்பந்தப்பட்ட, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த காலத்தில் எடுத்து அதை சம்பந்தப்பட்ட வேலைகளை என்ன செய்யலாம், ஏது செய்யலாம்னு திட்டமிடலாம் அப்படிங்கிற விஷயமும் உண்டு. அடுத்து பள்ளி கல்வி குழந்தைகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்தில் நினைச்ச படிப்பை நினைச்ச மாதிரி நினைச்ச இடத்துல படிக்கிறதுக்கும், அதுக்கு பார்த்தீங்கன்னாக்க அவங்களோட தகப்பனார் உதவி அப்படிங்கிற ஒரு விஷயமும் நல்லா கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. ஆமாம், இந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அடுத்து முயற்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், எடுத்த காரியங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதா அப்படின்னா, ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான பேச்சு அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்த காரியத்தில் ஜெயிச்சிருவீங்க. அந்த மாதிரி அமைப்பு தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 6ஆம் இடத்துல இருக்க கேது பகவானால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, குரு பார்வை இருக்கிறதுனால எதிரி தொந்தரவுகள் இருக்காது. கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் முதியோர்களுக்கு சிறு சிறு நோய் தொந்தரவால் இருந்தவங்களுக்கு, அதே போல் பெரிய கொடிய நோய் தொந்தரவுகளாக இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மருத்துவ சிகிச்சை அப்படிங்கிற ஒரு விஷயமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்க நட்புறவு கொண்டாடுறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நல்லா இருக்குது. அப்போ இதில் வேறு என்ன விஷயங்கள் சரியில்லை அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, உங்களோட ராசிலேருந்து 7 கூடையவர் 5ல் தான் இருக்கிறார். அப்போ புதனோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது ஆரம்ப காலகட்டத்தில். அதே பார்த்தீங்கன்னாக்க ஆடி 21ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறுக்குடையவன் சொல்லக்கூடிய புதன் வந்து வக்ரகதி அடைகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் பேப்பர் டாக்குமெண்ட் விஷயங்கள், கையெழுத்திடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் படித்து பார்த்து கவனமாக கையெழுத்திடணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. வேற பள்ளி கல்லூரி குழந்தைகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்சம் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் சிறு சிறு தடை தாமதங்கள், மறதி ஏற்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும். மறக்கு, அதாவது ஞாபக மறதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வேறு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குரு பார்வை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு 8ஆம் இடத்துல வருது. அப்போ மனஸ்தாபம், மன கஷ்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க போகுது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அப்போ என்னன்னாக்க உடல் நலம் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத அவமானம், மன கஷ்டங்கள், தேவையில்லாத மன விரயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்க்கப்படும். அதே நேரத்தில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு. அது பேசுனீங்க அப்படின்னா பேச்சுவார்த்தை மூலமாக சரி செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் வருது. சரி, தொழில் வேலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, தொழில் வேலையை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் தொழில் வேலையில் எந்த குறைபாடும் இல்லைங்க. உங்களுக்கு 10 கூடையவர் சனி பகவான் 11ல் தான் இருக்கிறார். அப்போ நிதானமான தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா தான் போகும். தொழிலை பொறுத்த வகையில், தொழில் வருமானம் பொறுத்த வகையில் எந்த குறைபாடும் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அப்போ வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது சிறப்பாக போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புது வேலை வாய்ப்புகள், புது தொழில் வாய்ப்புகளை கையில் எடுக்கலாமா அப்படின்னா உங்களுடைய சுய சாதகத்தில் எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு தான் புது ஆரம்பம், புது விஷயத்தை செய்கிறது செய்யலாம். மற்றபடி ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயத்தை செய்கிறோம், வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. ஒரு கௌரவம், அந்தஸ்து அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் வேலை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு, அரசு வேலை சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் உண்டு அப்படின்னு தான் சொல்லணும்.
12ஆம் இடத்து ராகு என்ன செய்கிறார் அப்படின்னா பயணங்களால் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயது முடிந்தவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி ஆஸ்பத்திரி பக்கம் போயிட்டு வரணும். ஏன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகளுக்காக பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன உடல் உபாதைகளுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குடும்பத்தின் தேவை, குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் போக வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்குது. ஆக மொத்தத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்துக்கு குறையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் குறையில்லாத ஒரு வருமானம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் கல்வி சார்ந்த விஷயங்களும் நல்லா இருக்குது. வேறு என்ன விஷயங்கள் சரியில்லை, எதில் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும்தான் கவனம் எடுத்துக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இங்கே இருக்குது. அடுத்து உறவுகள் சார்ந்த விஷயத்தில் பேசுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும்தான் கவனம் எடுத்துக்கணும். மறதி அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து போகக்கூடிய அப்படி இருக்குது. அப்போ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஞாபகப்படுத்தி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்குது. இவ்வளோதாங்க இந்த மாதத்தோட உங்களுடைய மேசராசிக்கான பலன்கள். அடுத்து நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் வேலை தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் கடன் குறையும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமாம், சிறு சிறு குடும்ப உறுப்பினர்கள், அதாவது மனைவிக்காக ஹாஸ்பிட்டல் செலவு, சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் செலவுகள் வரும். அடுத்து பாருங்கள், பரணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குலதெய்வ அனுகிரகம் உண்டு. படிப்பு கல்வியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு ஏற்படுது. ஆமாம், அதே போல் சரஸ்வதி யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு வந்து போகுது. அதனால் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எண்ணியபடி நல்லா இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா பூர்வீகம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குழந்தைகளுக்கும், மேசராசி குழந்தைகளுக்கும் இருக்குது. மேசராசி அப்பாக்களுக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட தேவையை நிறைவேற்றுற அளவுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. அடுத்து வேற என்ன, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க சிறு பயணம், இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? இடமாற்றம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கான வருமானம் அப்படிங்கிற விஷயம் நல்லா இருக்குது. இடம், வீடு சார்ந்த விஷயங்கள், வீட்டோட தேவைகள். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானங்கள், மகிழ்ச்சிக்கு வீட்டோட ஆடம்பர தேவைகளை கூட நிறைவேற்ற அளவுக்கு விஷயங்கள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அரசு சார்ந்து வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு உண்டு.
மற்றபடி ஓவராலாக இந்த மாதம் ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70% அப்படிங்கிறது ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே மேசராசிக்கு அமைஞ்சிருக்கு. அவரவர் சுயசாதகத்தில் என்ன மாதிரி நிலைகள் இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த கோச்சார பலன்களை நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். 100க்கு 100% மிகவும் சரியாக இருக்கும். ரொம்ப துல்லியமாக கணிச்சு இந்த பலனை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.